இப்போ எல்லாருமே என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, எனக்கு சுகர் இருக்கு, உனக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்.
ஓகே. ஆமா.
ஸோ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 3 பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம டயட்டில் நம்ம அதிகமாக இந்த ஃபைபர் கண்டென்ட் எப்போ நம்ம குறைச்சி சாப்பிட்றோமோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது அறுசுவைகளை அடிப்படையாக வச்சு பஞ்சபூதத்தையும் அடிப்படையாக வச்சு தான் ஒரு நோய் ஒருத்தருக்கு வர்றது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறோம், இதை அடிப்படையாக 96 தத்துவங்கள் அடிப்படையாக தான் வச்சு ஒவ்வொரு நோயும் நம்ம கணிச்சு அதை வந்து க்யூர் பண்ணுறோம்.
ம்.
டெய்லி பாவக்காய் ஜூஸ் குடிச்சோம்னா லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கும், சுகர் லெவல் எனக்கு குறையவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ! ம்.
அதோட ஒரு சீக்ரெட் என்னன்னா கூட கொஞ்சம் துவர்ப்பு சேர்த்து சாப்பிடணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஓப்பன் மீடியம் வியூவர்ஸ், வணக்கம். வாரம் வாரம் வந்து புதுசு புதுசாக ஒரு டாக்டர் கூட இன்ட்ராக்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு கான்வர்சேஷன்ல சித்தா டாக்டர் நித்யா அவங்க கூட தான் இன்ட்ராக்ட் பண்ண போறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு கான்வர்சேஷன்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்க போறேன்.
ஓகே.
ஸோ Diabetes வந்து இது ஒரு வியாதியா இல்லை அது என்ன? அது வந்தாலே ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க?
Diabetes அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடல்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ப்ராப்ளம்ஸ்னால் டிஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது, விட்டமின் B12 deficiency. So இந்த மாதிரி ஒரு குறைபாடு, இன்சுலின் வந்து நமக்கு கம்மியாக இருக்கிறது தான்.
ம்.
ஸோ அப்போது அந்த இன்சுலின் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம உடலில் இல்லை, இது ஒரு பாயிண்ட். செகண்ட் என்ன ஆகுதுன்னா, அது மீடியம் மாதிரி இருக்கக்கூடிய நம்ம பாடியில் ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அப்போ இன்சுலின் லெவல் குறைய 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 என்ன ஆகுதுன்னா, இந்த Diabetes பிளட்ல வந்து குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
ஓகே.
ஸோ இதுதான் நம்ம வந்து ஒரு Diabetes அப்படின்னு சொல்கிறோமே தவிர இது ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு பெரிய வியாதி அந்த மாதிரி கிடையாது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய யங் அடல்ட்ஸ்க்குமே இது வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ 25 இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறோம், 30 இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கும் இந்த இன்சுலின் வந்து நமக்கு டிஃபிஷியன்சி வருது. ஸோ அது வந்து சுகர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எல்லாருமே என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, எனக்கு சுகர் இருக்கு, உனக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்.
ஓகே. ஆமா.
ஸோ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 3 பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக இது வந்து மூணே ஒரு ஃபார்முலா மாதிரி தான் இது நம்மளுடைய diet, அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல், தென் வேணும்னா மெடிசன்ஸ்.
ஓகே.
மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹெர்ப்ஸ். ஸோ இதில் இந்த 3 ஃபார்முலாவுமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னாவே ஈஸியாக டயபெட்டிஸ்லேருந்து க்யூர் ஆகலாம்.
ம். ஓகே. ஸோ நான் வந்து Diabetes சொல்லும்போது வந்து ஒரு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ இருக்க டேர்ம்ஸ்ல வந்து எந்த சின்ன பசங்களா இருந்தாலும் cut your sugar, carbohydrate sugar இருக்கு, அதுல இருக்கு, இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஜென்சி டேர்ம் மாதிரி ஆயிருச்சு.
ம் ம்
ஸோ எந்த ஐ மீன் எந்த லைஃப் ஸ்பேன்ல இருந்து சுகரை கட் பண்ணணும், யார் யாரெல்லாம் வந்து இதெல்லாம் குறைச்சிக்கலாம், எந்த ஏஜ் குரூப்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்ல முடியுமா?
ஓகே ஓகே.
இப்போ இதில் ஃபுட்டு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ நிறைய மாவு சத்து சாப்பிட சாப்பிட தான் சுகர் வருது. அது வந்து உண்மையான ஒரு கூற்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம டயட்டில் நம்ம அதிகமாக இந்த ஃபைபர் கண்டென்ட் எப்போ நம்ம குறைச்சி சாப்பிட்றோமோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா டைமுக்கு நம்ம வந்து சாப்பிடாம ஃபுட்டு ஸ்கிப் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காமல் சிலர் விட்டுருவோம்.
ம்.
ஸோ நான் வந்து weightloss பண்ணுறேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது எனக்கு ஹேபிட்டே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு Diabetes வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த கார்போஹைட்ரேட் சொல்கிற ஒரு விஷயத்தில் நம்மளோட ஃபுட் அப்படின்னா காலையில் டிஃபன் என்னங்க சாப்பிட்றீங்க, பிரேக்ஃபாஸ்ட் என்னங்க சாப்பிட்டீங்க, இட்லி தோசை இட்லி தோசை.
ஓகே. ம்.
ஸோ அப்படி இந்த மாவு பொருளை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மாவு பொருள்னு சொல்லும்போது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம்.
கரெக்ட்.
ஸோ ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணோம்னா ஒரு 2 வீக்ஸ் வரைக்குமே அதை ஸ்டோர் பண்ணி வச்சு திரும்ப திரும்ப நம்ம சாப்பிட்றதுனால அதில் புளிப்பான ஒரு தன்மை இருக்கும். என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
புளிப்பு சுவை எடுக்க எடுக்க நிச்சயமாக நமக்கு வந்து சுகர் மட்டும் இல்லை, அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பாடியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் கேட்ட மாதிரி சுகர் அப்படின்னு சொல்லும்போது ஸ்வீட் மட்டும்தான் நிறைய சாப்பிட்றதுனால சுகர் வருமா? அப்போது நம்ம அறுசுவைன்னு சொல்கிறோம். சித்த மருத்துவத்தோட கோட்பாடே எப்படின்னா, ஒரு டிசீஸ் வருதுன்னா நம்மளுடைய 3 தோடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். வாதம், பித்தம், கபம்.
ம்.
இதை அடிப்படையாக வச்சு, அடுத்தது அறுசுவைகளை அடிப்படையாக வச்சு, பஞ்சபூதத்தையும் அடிப்படையாக வச்சு தான் ஒரு நோய் ஒருத்தருக்கு வர்றது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறோம், இதை அடிப்படையாக 96 தத்துவங்கள் அடிப்படையாக தான் வச்சு ஒவ்வொரு நோயும் நம்ம கணிச்சு அதை வந்து க்யூர் பண்ணுறோம்.
ம்.
அந்த அடிப்படையில் இந்த அறுசுவை பார்க்கும்போது நம்ம வந்து நிறைய இனிப்பு சாப்பிடுவோம், புளிப்பு நிறைய பேருக்கு பிடிக்கும், புளிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த துவர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை சாப்பிட்றது கிடையாது. கசப்பு, சுகர் இருந்தால் டைரெக்டாக கசப்பு சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
பாவக்காய் ஜூஸ் நான் டெய்லி குடிக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த கான்செப்ட்லாம் என்னென்னா அதோட துவர்ப்பு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடணும்.
ஓகே.
அப்போ தான் நேச்சுரலாகவே நமக்கு பீட்டா செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும், இன்சுலின் செக்ரீட் ஆகுது. ஸோ இதுதான் ஒரு சீக்ரெட்னே சொல்லலாம்.
ம்.
நீங்கள் வந்து கசப்பவே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலும் நம்ம பாடியில் வந்து நிறைய டாக்ஸின்ஸ் சேரும், செல்ஸ் வந்து டீஜென்ரேட் ஆக சான்சஸ் இருக்குது, டைஜஷன் ஆகாது.
ஓகே.
நிறைய பாருங்கள், டெய்லி பாவக்காய் ஜூஸ் குடிச்சோம்னா லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கும், சுகர் லெவல் எனக்கு குறையவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ! ம்.
அதோட ஒரு சீக்ரெட் என்னென்னா கூட கொஞ்சம் துவர்ப்பு சேர்த்து சாப்பிடணும்.
துவர்ப்புனா என்ன சேர்த்துக்கணும் டாக்டர்?
துவர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கசப்பு சுவை வந்து தெரியும், நமக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
இந்த துவர்ப்பு சுவை எது எதெல்லாம் மறைஞ்சிருக்கு, முக்கியமாக இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் துவர்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு முறையில் நம்ம பார்க்கும்போது வாழைப்பூ எடுக்கணும்.
ஓ!
ஸோ அதுக்கு தான் பெண்களை பொறுத்த வரைக்குமே நிறைய சொல்லுவாங்க, யூட்ரஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் எங்கேயாவது நமக்கு ப்ளீடிங் இருந்துச்சுன்னா பேசிக்காக சித்தா மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியதான். டேனின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பேசிக்காக நீங்கள் சாப்பிடக்கூடிய திரிஃபலா சூர்ணம், நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் இதுதான் சாப்பிடுவாங்க.
ம்.
திரிஃபலா சூர்ணம் பற்றி தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க.
திரிஃப்லா சூர்ணமா? எனக்கு தெரியல டாக்டர்.
இந்த திரிஃபலா சூரணம் அப்படின்னு சொல்கிறது துவர்ப்பு சுவை இருக்கிறது தான்.
ம்.
அதில் வந்து 3 மூலிகைகள் இருக்கக்கூடியது. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்ன்னு சொல்கிறோம்.
ஓகே.
இதில் வந்து டேனினா தோற்பு சுவை இருக்கக்கூடிய டேனிக் ஆசிட் அதில் இருக்குது. அதுதான் பேசிக் ஒரு மெடிசன். இப்போ வந்து எனக்கு சுகர் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய மெடிசன்னு பார்த்தோம்னா திரிஃபலா சூர்ணம்.
ஓகே.
அதில் தான் பேசிக்காக நமக்கு வந்து துவர்ப்பு சுவை இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகளோ இல்லை காய்கறிகளோ நம்ம சாப்பிடும்போது இன்டர்னல் ப்ளீடிங் எங்கே இருந்தாலும் அது அரெஸ்ட் ஆகிடும். லைக் பைல்ஸ் இருக்குது, இல்லை யூட்ரஸில் நிறைய எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குன்னா அது அரெஸ்ட் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி தான் இப்போ வாழைப்பூ நம்ம சாப்பிட்றோன்னா நம்ம பாடியில் நேச்சுரலாகவே இன்சுலின் செக்ரீட் ஆகும். அடுத்தது நம்ம மறந்த ஒரு விஷயம் சுண்டைக்காய். இது மறந்துட்டோம். ஸோ சுண்டைக்காய் உணவில் நிறைய சேர்த்துக்கணும். வாழைத்தண்டில் வந்து துவர்ப்பு சுவை இருக்குது. ஸோ வாழைத்தண்டு நம்ம உணவில் சாப்பிட்டுக்கணும். பிரண்டை துவையலாக நம்ம வந்து சாப்பிட்றது.
ம்.
அதுக்கப்புறம் அத்திப்பழம் இல்லை அத்தி பிஞ்சு சொல்லுவோம், அத்தி பிஞ்சு, இது எல்லாமே உணவில் சாப்பிடணும்.
ம்.
முக்கியமாக இந்த கொட்டைப்பாக்கு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ம்.
யா, இந்த கொட்டைப்பாக்கு தான் எக்ஸலண்ட்டான ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை.
ஓகே.
ஸோ எங்கள் கிளினிக்கில் பார்த்தோம்னா இந்த கொட்டைப்பாக்கை வச்சு ஒரு சூர்ணம் கொடுக்குறோம். ஸோ அது கஷாயம் மாதிரி நம்ம எடுக்கும்பொழுது டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும்.
ம்.
ஸோ அதனோட கொட்டைப்பாக்கோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து நம்ம கஷாயமாக கொடுக்கும்போது எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
இல்லைங்க இப்போது அந்த மெடிசன் என்னால் எடுக்க முடியலன்னா டெய்லி ஒரு கொட்டைப்பாக்கு நைட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும். கொட்டைப்பாக்கு நல்லா குண்டாக இருக்கும், உடச்சி நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை மட்டும் குடிச்சிக்கிட்டே வந்தாலே ஒரு 15 டேஸ்லேயே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும்.
ஆமா. ம்.
Sugar Level insulin போட்டுட்டு இருக்கவங்களாம் கூட இதுலேருந்து ரிவர்ஸ் வந்திருக்காங்க.
okay. ஓகே.
ஸோ துவர்ப்பு சுவைன்றது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு.
ம். நீங்க ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நான் வந்து எப்படின்னா, காலையில ஒரு டீயோ ஒரு காஃபியோ வந்து எனக்கு கண்டிப்பா 2 ஸ்பூன் சுகர் இல்லாம நான் குடிக்கவே மாட்டேன். இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஒயிட் சுகர் எடுத்துக்க கூடாது, நாட்டு சர்க்கரை தான் எடுத்துக்கணும்.
ம்
இல்லை சில பேர் ஹனி எடுத்துக்கோங்க.
ம்
இப்போ ஹனியும் எடுத்துக்கூடாது, சுகர் ஃப்ரீ எடுத்துக்கணும். என்னதான் சாப்பிட்றது? இந்த சுகருக்கு ஒரு ஆப்போசிட்டாக ஏதாவது ஒன்று இருக்கு வேணும்ல?
இருக்கு இருக்கு. இப்போ காலையில் டீ காஃபி குடிக்கிறதே ஒரு ஹேபிட்டாக நம்ம வச்சுருக்கோம். டீ அப்படின்னா டீன்னு சொல்லும்போது பாலோட சேர்த்து அந்த டீ பவுடரை போட்டு குடிக்கிறோம். ஆக்சுவலி தேநீர் அப்படின்னா ஒரு மூலிகையை நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணுறோம்ல, அதனோட சாறு மட்டும் கொதிக்க வச்சு குடிக்கிறது தான் தேநீர்.
ம். ஓகே.
பால் சேர்க்கவே கூடாது. பால் சேர்த்தா அது பேர் பாயாசம்னு சொல்கிறோம், அது ஸ்வீட்டெல்லாம் போட்டுடுறோம் இல்லைங்களா?
ஓகே. Okay, correct.
So தேநீர் உண்மையாலும் ஒரு மூலிகையோட நம்மளுடைய அந்த மொத்த சத்துக்கள் நமக்கு வரணும்னா அது நல்லா பாயில் பண்ணிவிட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். வேணும்னா நம்ம வந்து அதில் ஸ்வீட்டுக்கு ஹனி சேர்க்குறீங்களோ இல்லை லெமன் ட்ராப்ஸ் கொஞ்சம் சேர்த்து, அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது பெஸ்ட்டு நமக்கு சொல்லலாம்.
ம்.
ஸோ இப்போ சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறோன்னும் போது கொய்யா இலைகளை அப்படியே தண்ணீரில் போட்டு குடிக்கலாம்.
ம்.
இல்லை ஜென்ரலாக நம்ம வந்து சுக்குமல்லி காஃபின்னு ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க, தாத்தா பாட்டிலாம் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
எக்ஸலண்ட்டாக நமக்கு வந்து சுகரை வந்து குறைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த தனியா விதைகள் சொல்கிறோம்.
ம்.
பேசிக்காக அந்த தனியா விதைகளை நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. சுகரை ஈஸியாக ரெடியூஸ் பண்ணிடும். நம்ம எங்கெங்கேயோ மெடிசனை தேடிட்டு இருக்கோம், வீட்டிலே அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம். ஸோ இதை பயன்படுத்தினாலே நமக்கு வந்து டெய்லி காலையில் அந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கிறோம். ஸோ அப்போது நமக்கு நல்லா ஈஸியாக அதில் கருப்பட்டி சேர்த்து குடிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து சுகர் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கும். ஸோ அதையுமே அவங்க கருப்பட்டி சேர்த்து குடிக்கும்போது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதில் சுக்குமல்லி காஃபின்னு சொல்லும்பொழுது வீட்டில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 100 கிராம் நம்ம தனியாக எடுக்கிறோன்னா மிளகு, சீரகம், சிற்றரத்தை இது எல்லாமே ஒரு 20 கிராம்ஸ் லேசாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பாயில் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கும்போது நல்லா டைஜஷன் ஆகும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. இதை குடிச்சிட்டு சுகர் இருக்குன்னா வாக்கிங் போகலாம். ஸோ வாக்கிங் போகும்போது ஈஸியாக நமக்கு வந்து அப்சார்ப்ஷன் நடந்து இன்சுலின் செக்ரீஷன், அது இன்சுலினை வந்து தூண்டும். ஸோ இதுதான் பேசிக். நம்ம காலையிலே காஃபி குடிச்சிடறோம், என்ன ஆகுதுன்னா கான்ஸ்டிபேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸ்ட்ராங்காக நிறைய பேர் குடிச்சிருவாங்க. ஸ்மோக் பண்ணுற ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். காஃபி குடிச்சிட்டு உடனே ஸ்மோக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சுகரோடு சேர்ந்து அடுத்தது என்ன, ப்ரெஷர் வர்றது, kolesterol வர்றது, இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ராப்ளம் வரும். ஸோ மார்னிங்லேயே எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி இது பெஸ்ட்டு ஒரு டீடாக்ஸ் தெரப்பினே சொல்லலாம். ஸோ இதை குடிக்கும்பொழுது பாடியில் இருக்க டாக்ஸின்ஸும் நமக்கு எலிமினேட் ஆகும்.
ஓகே டாக்டர், நீங்கள் மார்னிங் வந்து டீ வந்து இப்படி தான் குடிக்கணும்னு சொல்கிறீங்க. பட் பிரேக்ஃபாஸ்ட் வரும்போது எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஸ் யூஷுவல் இட்லி தோசை தான் அப்படி சொல்கிறாங்க. பட் ஒரு sugarpatient வராங்க, இல்லை sugarpatient இல்லாதவங்க கூட என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம்?
கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது. ஏன்னா நைட்டு ஏன் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறாங்கன்னா நைட்டில் லேட் நைட்டாக சாப்பிடுவாங்க. மிட் நைட்டில் வந்து நல்லா ஹெவியாக மீல்ஸ் சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் ஒர்க் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன், 1 o'clock 2 o'clock தான் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறதுனால லேட்டாக காலையில் 9 o'clock 10 o'clock தான் கண் முழிச்சு பிரஞ்சு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும், ஹெல்த்தியாக சாப்பிடணும். ஸோ weightloss பண்ணாலும் நம்ம ஃபுட்டு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம diet எடுக்கணும். இப்போ ஸ்பெஷலாக நம்ம சொல்லணும்னா சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான உணவு, காலை உணவு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இட்லி வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஃபுட்டு நம்மளோட சவுத் இந்தியன் டிஷ்ஷில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி அதே மாதிரி இட்லி கூட நம்ம எடுக்கக்கூடிய சாம்பார். ஸோ இட்லியும் சாம்பார் வந்து பேசிக்காக குழந்தைங்க கிட்ஸில் இருந்து எந்த வயதில் இருக்கிறவங்களும் அது எடுத்துக்கலாம். சாம்பார்னு சொல்லும்போது நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகளை வந்து அது க்யூர் பண்ணுது. அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மூலிகைகளாக இருக்கட்டும், நம்ம மஞ்சள் சேர்க்கிறோம், பருப்பு சேர்க்கிறோம், அதை தாளிதம் பண்ணக்கூடிய மூலிகைகள் இது எல்லாமே. ஸோ அந்த மாதிரி காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இட்லியோ சாம்பாரோ அந்த மாதிரி எடுக்கிறோம். பட் இதில் வந்து ரொம்ப அரைச்ச மாவு பொருளாக இருக்குது. இப்போ இட்லினா அன்னைக்கு மாவு ரெடி பண்ணுறோன்னா அன்றைக்கே அதை நம்ம முடிச்சிடணும். ஸோ இதில் நம்ம மில்லட்ஸ் சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, கருப்பு கவுனி இருக்கு, காட்டு யானம் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கு. நான் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மாப்பிள்ளை சம்பா ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஸோ அந்த பேர்லேயே இருக்கு பாருங்க, ஒரு வலிமையை தரக்கூடியது, காட்டு யானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் யானை மாதிரியான ஒரு பலத்தை வந்து நமக்கு தரக்கூடியது.
ஓகே. ம்.
ஸோ அந்த அரிசி, ஏன்னா இது மெயினாக என்ன, இது நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய ஒயிட் ரைஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் பாலிஷ் பண்ணாமல் இருக்கும், அன்பாலிஷ்ட் ரைஸ்.
ஓகே.
நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய ஒயிட் ரைஸுமே என்ன பண்ணணும், நல்லா ஒயிட்டாக இருக்கணும்னு பாலிஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் கண்டென்ட் எல்லாம் போயிடுது, உள்ளே அந்த கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து மட்டும் சாப்பிட்றது இன்றைக்கி சுகர் வர்றதுக்கு ஒரு ரீசன்.
ஓகே.
அரிசி உணவு தான் நம்மளுடைய ஜீனுக்கு, அந்த தென் இந்தியர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம ஜீன்லேயே இருக்கக்கூடியது சோறு சாப்பிட்டு தான் நம்ம வளர்ந்தோம்.
ம்.
ஸோ ஆனால் இன்றைக்கி வந்து ரைஸ் சாப்பிட்டா சுகர் வந்துடும், வெறும் சப்பாத்தி தான் சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் வந்துடுச்சு. அதை எப்படி நம்ம சாப்பிடணும், நம்ம மேலே தான் தவறு இல்லையா? ஸோ அந்த பாலிஷ் பண்ண ரைஸை தவிர அன்பாலிஷ்ட் ரைஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ காலையில் வந்து பழைய சோறு, சுகர் பேஷண்ட்ஸ் பழைய சாதம் சாப்பிட்லாமான்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்.
தாராளமாக சாப்பிடலாம். அது என்னென்னா அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து, இல்லை காய்கறிகள் ஏதாவது கூட்டு மாதிரி செய்தோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு 400 to 500 grams vegetables இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ஓகே.
மூணு வேளையும் சேர்த்து நான் சொல்கிறது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம காய்கறிகள் நிறைய எடுக்கும்போது ஃபைபர் உள்ளே போக போக சுகர் லெவல் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நிறைய பேருக்கு யூரின் வந்து குளுக்கோஸ் லெவல் 3+ 4+ வரைக்கும்லாம் இருக்கும். ஸோ டயட்டில் இந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது யூரின் டெஸ்ட் பண்ணும்போது நல்லாவே ஒரு குறைஞ்சிரும்.
ம்.
வித்தின் ஒரு 40 டேஸ் நம்ம இந்த மாதிரி ஒரு diet பிளானை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாவே குறைஞ்சிரும். ஸ்பெஷலாக இது வந்து ஒரு 30-35 இயர்ஸில் நம்ம எனக்கு வந்து சுகர் ஃபஸ்ட்டு டைம் வருது, இல்லை எனக்கு வந்து பார்டர்லைன் Diabetes வர மாதிரி எட்டி பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது நம்ம அலர்ட் ஆகிட்டு இந்த diet எல்லாம் ஃபாலோ பண்ணால் ஈஸியாகவே இதுலேருந்து க்யூர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே டாக்டர், உங்க கூட இந்த கான்வர்சேஷனில் நீங்கள் Diabetes பற்றி எவ்வளோ ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக சொன்னீங்க. அண்ட் ஹெல்த்தி டிப்ஸ் நிஜமாலே எல்லாருக்குமே இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you so much.
Thank you.